ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வியுற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற இந்த காணொலியில் நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இப்போ பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க நாகர்கோவில் தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. நாகர்கோவில் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 16 முறை இந்த இடத்துல தொகுதியில் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அந்த வகையில் பார்க்குறப்ப நாகர்கோவிலில் இந்திய தேசிய காங்கிரஸ் தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. 1952, 1962, 1967, 1989, 1991 வாக்கில் இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிமுக 1980, 1984, 2011ங்கிற வாக்கில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக பார்த்தீங்கன்னா 1971, 2006, 2016ங்கிற வாக்கில் இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து பாரதிய ஜனதா இந்த இடத்துல 2021 தேர்தலில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ் 1996லையும், இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1957லையும், அப்புறம் சுதந்திரா பார்ட்டி அப்படிங்கிறது 1977லையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி பார்த்தீங்க அப்படின்னா 2001ல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இது வந்து அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்தவங்கெல்லாம் இந்த கட்சியை தொடங்கினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் 16 முறை தேர்தலில் 8 கட்சிகள் வந்து தொகுதியை பங்கீடு பண்ணியிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் 5 முறையும், அதிமுக 3 முறையும், திமுக 3 முறையும், பாரதிய ஜனதா ஒரு முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறையும், இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒரு முறையும், சுதந்திரா பார்ட்டி ஒரு முறையும், எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முறையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாகர்கோவில் சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் கடந்த 2 ஆண்டு தேர்தல்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா 2021 16 தேர்தலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த சமயத்துல அதிமுக ஆட்சியில் இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திமுக சார்பில் சுரேஷ் ராஜன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 67,369 வாக்குகளும் 39.30% பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா இந்த இடத்துல தனிச்சு போட்டியிட்டு 2016ல காந்தி அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 46,413 வாக்குகளும் 27.10% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக அந்த தொகுதியில நாஞ்சில் முருகேசன் அப்படிங்கிறவர் 45,824 வாக்குகளும் 26.70% பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல மதிமுக இந்த தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. அந்த வகையில் மதிமுக சார்பில் கிறிஸ்டின் ராணி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 5,803 வாக்குகளும் 3.4% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் இந்த பாஜக இந்த இடத்துல கைப்பற்றிருக்காங்க. இந்த தொகுதியோட வாக்கு சதவீதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக திமுக விட பாரதிய ஜனதாவுக்கு கொஞ்சம் பலம் இருந்துச்சு தனிச்சையா இருக்கிறப்போ. அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த தொகுதியில பாரதிய ஜனதா காந்தி எம்ஆர் அவரே தான் போட்டியிட்டு 88,804 வாக்குகளும் 48.50% வாங்கி இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அதே சுரேஷ்ராஜன் போட்டிட்டு 77,135 வாக்குகளும் 42.10% பெற்று அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்த தடவை தோல்வியை தழுவியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்க தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சார்பில் விஜயராகவன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 10,753 வாக்குகளும் 5.9% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், மக்கள் நீதி மய்யம்லாம் மிக சொற்பமான அளவில் இந்த இடத்துல வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாகர்கோவில் மக்களவைத் தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில் நம்ம கடந்த இரு தேர்தல்கள் எடுத்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். 2019, 2024 தேர்தல்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக அந்த தொகுதியில இருந்தப்போ 74,500 வாக்குகளும் 35.37% இந்த இடத்துல வாங்கி அவங்க ஓரளவுக்கு பெரும்பான்மையை இந்த இடத்துல அப்பயே நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இந்த தொகுதியில அவங்க வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத 2019 நம்ம கணிக்க முடிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி இந்த இடத்துல 84,924 வாக்குகளும் 40.32% பெற்று அவங்க மிகப்பெரிய அளவில் கன்னியாகுமரி தொகுதியை மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது 2019 குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு 3,376 வாக்குகளும் 1.6% இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. அடுத்து கடந்த ஆண்டு தேர்தல் மக்களவைத் தேர்தலில் 2024 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தனிச்சு இந்த இடத்துல 8,315 வாக்குகள் மட்டும்தான் பெற்றிருக்காங்க. 4.29% தான் பெற்றிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் கன்னியாகுமரி தொகுதியில அதிமுக தனிச்சு போட்டிட்டு அவங்களோட கெப்பாசிட்டி என்னங்கிறத அவங்க காட்டிட்டாங்க. அவங்களுக்கு மொத்தமாகவே 2000, 3000, 8000 அப்படிங்கிறத வாக்குகள் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த வகையில் பார்க்குறப்ப இவ்வளோ கம்மியாக தான் விழுந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு 77,226 வாக்குகளும் 39.84% இந்த இடத்துல பெற்று அவங்க மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்த என்டிஏ கூட்டணி சார்பில் பாஜக 70,702 வாக்குகளும் 36.48% இந்த இடத்துல பெற்று அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவோட இந்த இணைவு மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டா இருக்குங்காட்டி நாகர்கோவில் தொகுதி மறுபடியும் அதிமுக கூட்டணி இருக்கிற பாஜகவுக்கு தான் வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்த்தாலே அது தெரியுது அந்த ஷார்ட்லேயே. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு 8,127 வாக்குகளும் 4.19% பெற்று அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் தொகுதி 4 தேர்தல்கள் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த தொகுதியில் அதிமுக 2016 26.70, 2019 35.37, 2021 48.50, 2024 44.29% மட்டும் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய அளவிலான குறைவான வாக்குகளை மட்டும் இங்கே பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 39.30ஆகவும், 2019 40.32ஆகவும், 2021 42.10ஆகவும், 2024 39.84% மட்டுமே இந்த இடத்துல பெற்று அவங்க கொஞ்சம் வாக்குகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 1.10%, 2019 1.6%, 2021 5.9%, 2024 4.19% பெற்று அவங்க 5% வாக்குகள் பக்கமாக இந்த தொகுதியில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாகர்கோவில் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பற்றி பார்க்குறப்போ மொத்த வாக்காளர்களாக 2,63,610 வாக்காளர்கள் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 1,29,820 ஆண்களும் 1,33,777 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் 13 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்போ 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 43,879 ஆண்களும் 16.65% பெற்று இருக்காங்க. அடுத்து 45,217 பெண்களும் 17.15% இந்த இடத்துல 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க பார்த்தீங்க அப்படின்னா 55,563 ஆண்களும் 57,257 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்கன்னா 30,378 ஆண்களும் 31,304 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாகர்கோவில் தொகுதி வாக்கு சதவீதத்தை பார்த்துருவோம். இந்த இதுவரையிலான 8 தேர்தல்களில் நாகர்கோவிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1989 66.80 ஆகவும், 1991 57.10 ஆகவும், 1996 59.50 ஆகவும், 2001 50.20 ஆகவும், 2006 62.40 ஆகவும், 2011 70.10 ஆகவும், 2016 65.20 ஆகவும், 2021 72.10 ஆகவும் இந்த இடத்துல வாக்கு சதவீதங்கள் விழுந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 69.13% பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நாகர்கோவில் பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் அதிகமான படிப்பறிவு மிகுந்த மாவட்டமாக இருக்க காரணத்தினால இந்த தொகுதியில் அவங்க 100% வாக்குகள் வாங்கணும் அப்படிங்கிறது தான், 100% வாக்காளர்கள் வாக்குப்போல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமே. அடுத்து நாகர்கோவில் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதம் 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில் இருக்கிற பாஜக வெற்றி பெறத்துக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் பார்க்குறப்ப 41.27% பெற்று 75,206 வாக்குகள் வாங்குறதுக்கு அதிமுக கூட்டணியில் இருக்கிற பாஜகவுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் அதிமுகவோ பாஜகவோ இந்த தொகுதியில் நின்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 35.86% 65,351 வாக்குகளும் வாங்கி இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பெறுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் பார்க்குறப்போ அதிமுகவுக்கு இந்த இடத்துல சற்று அதிகமான பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக சார்பில் பாஜக இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்காது. அதனால தான் இந்த இடத்துல திமுகவால் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா திமுக கழக நிர்வாகிகள் அவங்க பல பல தொகுதிகளை பல தேர்தல்களை அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ எப்படியெல்லாம் அவங்க வெற்றி பெறணும், தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு வீகம் அவங்க கண்டிப்பாக வகுத்திருப்பாங்க இந்நேரம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் சுவாரஸ்யமாக இருக்கிறதுல எந்த ஒரு ஐயமும். அப்போ நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 14,354 வாக்குகள் வாங்குறதுக்கு இந்த தொகுதியில் 2026 வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 14.11% 25,708 வாக்குகளுக்கு மேலே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் பார்க்குறப்ப நாகர்கோவிலை பொறுத்தளவுக்கு பிஜேபிக்கு கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்க காரணத்தினால, பிஜேபி மக்கள் இந்த இடத்துல அதிகமான வாக்குகள் செலுத்த காரணமாக இருக்க காரணத்தினால தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த இடத்துல வாக்குகள் வாங்குறது சிரமமான ஒரு காரியமா இருக்க போகுது. பட் ஆனால் அது வந்து விஜய் அவர்களின் தலைமையிலான இருக்கிற அந்த கழக நிர்வாகிகள்லாம் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க, இந்த தொகுதியில எப்படி தவெகவை வெற்றி பெற வைக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கண்டிப்பா இது வந்து ஒரு பேஸா இவங்க இவ்வளோ மினிமம் இவ்வளோ வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம கூறியிருக்கோம். இதை விட அதிகமாகவோ கம்மியாகவோ வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கடந்த கால டேட்டாக்கள்லாம் எதுவுமே இல்லை. அவங்கள பொறுத்தளவுக்கு இப்போ வரைக்கும் எல்லாமே நியூட்ரலாக தான் இருக்குது. அவங்க எப்போ இருந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இந்த தேர்தல் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியை தரப்போவதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி தான் அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இணைந்தாங்க அப்படின்னா அவங்க ஏற்கனவே இந்த தொகுதி 2021 அப்படிதான் சந்திச்சாங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப இந்த தடவையும் அந்த மாதிரி சந்திச்சாங்க அப்படின்னா 41.27% வாங்குறதுக்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இங்க ஒரு தனி பெரும்பான்மை இருக்கு. ஆனா அது வந்து 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணியால பெற முடியல. ஸோ அது இப்போ எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கான ஆன்சர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் அதிமுக கூட்டணி இங்க வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்க இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அப்புறம் மதிமுக எல்லாம் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் அவங்களால 35.86% இந்த இடத்துல வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒன்றுபட்ட அதிமுக வந்து 2021லயே இல்லாம காரணத்தினால, ஆனா ஓபிஎஸ் அவர்கள் அந்த சமயத்துல வந்து அதிமுகவில் தான் இருந்தாரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப இந்த தேர்தல் கூட்டணியில இந்த எதிர்பார்ப்புங்கிறது இந்த தொகுதியில கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில பாக்குறப்ப திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவுல இந்த இடத்துல வேலைகள் செஞ்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். ஸோ அதுக்காகவே இந்த கன்னியாகுமரி தொகுதியில மனோ தங்கராஜ் அப்படிங்கிற அந்த ஒரு கேண்டிடேட்க்கு அமைச்சர் பதவி வேற திமுக கழகம் கொடுத்திருக்கு. ஸோ அதை பொறுத்திருந்து பார்த்தோம்னா இந்த மக்களோட நலன்களை பொறுத்து, மனோ தங்கராஜ் அவர்களோட நிலைப்பாடை பொறுத்து 35.86% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுக்கு மேல வெற்றி பெறணும் அப்படின்னா அவங்க கண்டிப்பா வந்து இந்த தொகுதியில பாஜகவை மீறி வெற்றி பெறுங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறிதான். அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பா இவங்களால முயன்றால் முடியாதது ஒன்று இல்லை. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில நம்ம தனிச்சு தான் போட்டியிட போறோம் அப்படிங்கிறத அவங்க எப்பயோ தெளிவுபட தெரிவிச்சிட்டாங்க. ஸோ அவர் ஒவ்வொரு பேட்டியிலையும் அப்படித்தான் சொல்லிட்டு இருக்காரு. நாங்கள் யாரோடையும் கூட்டணி இல்லை, நாங்கள் தனிச்சு தான் இந்த தேர்தலை சந்திக்க போறோம் 2026 தேர்தல் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. ஸோ கூட்டணிங்கிறது அவரோட அகராதியில இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப 7.88% வந்து இங்க வாக்குகள் வாங்குறதுக்கு நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது எப்படி, அதாவது இந்த வாக்குகள் வந்து தனிச்சு போட்டியிட்ட சீமான் அவர்கள் தலைமையிலான நாம் தமிழருக்கு இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கூட்டணி எதிர்பார்ப்பு எல்லாம் நம்மளுக்கிட்ட எதுவுமே நம்மளோட மீடியாஸ்கள் அவங்க தெரிவிக்கல. நாங்கள் வந்து தனிமையாக தான் இந்த இடத்துல வந்து சந்திக்க போகிறோம் அப்படி தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவிக்கல காரணத்தினாலும், ஆனாலும் ஆட்சியில் அதிகாரம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெளிவுபட அவங்க தெரிவித்த காரணத்தினால மிகப்பெரிய கலகங்கள் அதிமுகலையும் பாமகலையும் இணைந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அதிமுக கூட்டணி கொஞ்சம் பலம் குறைந்து இந்த காலத்தில் இருக்குது. ஸோ தேர்தலுக்கு இன்னும் 8 மாத காலம் இருக்க காரணத்தினால திமுக கூட்டணி அதே மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் மக்கள் மத்தியில் திமுக கூட்டணி சற்று கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட்ஸை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இந்த ஒரு 6 மாசத்துல நல்லதெல்லாம் செஞ்சு கண்டிப்பாக அவங்க மென்மேல மேலே உயர்த்திக்குவாங்க. அதுக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் நிறைய இடத்துல பிரச்சாரங்கள் பயணங்களை வந்து திமுக அவங்க தடுக்கிறதா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ இது வந்து அதிமுக திமுகங்கிற மாதிரி போகாம தவெக திமுகங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ அதிமுக வந்து அவங்க பக்க பிரச்சனையை பார்த்துட்டு இருக்க காரணத்தினால தமிழக வெற்றி கழகத்துக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா கருதப்படுது. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப அவங்க 14.11% பேஸா வாங்குவாங்க, அதாவது மினிமம் கேரண்டியா வாங்குவாங்க. ஸோ அதுக்கு மேலே வாங்குறதுங்கிறது தமிழக வெற்றி கழகத்தோட கழக நிர்வாகிகளும் கழக தொண்டர்களுக்கு கையில தான் இருக்கு. அதை எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத இந்த நாகர்கோவில் தொகுதியில நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, இந்த காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் அடுத்த லெவலுக்கு நாங்கள் வந்து எங்களோட வீடியோஸை ப்ரொமோட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்துக்கூட கைக்கு போய் சேரும். நம்ம தொகுதி என்ன நிலைமையில் இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபர்ஸ்ட்டு நம்ம தேர்ந்தெடுக்கிற இங்கே கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும். நம்ம வேலைக்கு போனாலும் நம்மளுக்கு சுகம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப நம்ம வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கிற உரிமை நாம தான் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம தொகுதியை பற்றி தெரிஞ்சுக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் பண்ணி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் மக்களே.